இந்த பதிவில் யாரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, சசிகாந்த் செந்தில். இந்த பேரை ரொம்ப நீங்கள் யாருமே கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஒரு சிலர் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனால் ரொம்ப பிரபலமான ஒரு பேர் இல்லை சசிகாந்த் செந்தில். இவர் யார் அப்படின்னா, இவர் ஒரு ஐஏஎஸ், அதாவது இந்திய ஆட்சி பணியில் இருந்தவர். இவர் வந்து இப்போ ஐஏஎஸ்ஸாக இல்லை, முன்னாள் ஐஏஎஸ்ஸாக இருந்தார். இவர் வந்து திருவள்ளூர் மாவட்டம் தனி தொகுதியில் இப்போ நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நின்று ஜெயிச்சு வெற்றி பெற்று அவர் எம்பி ஆகியிருக்கார். இவரை பற்றி எதுக்காக நான் இந்த பதிவு போடுறேன் அப்படின்னா, ஒரு நல்ல அரசியல் தலைவர் எப்படி இருக்கணுமோ அதுக்கு ஒரு சிறந்த உதாரணமாக சசிகாந்த் செந்தில் ஐயா அவரை பற்றி நம்ம சொல்லலாம். ஏன்னா எங்கேயுமே யாரை பற்றியும் எந்த ஒரு வெறுப்பு பேச்செல்லாம் பேசாமல் தன்னுடைய கட்சியின் சார்ந்த கொள்கையையும் தான் வெற்றி பெற்று ஜெயிச்சிட்டேன் அப்படின்னா இந்த தொகுதிக்கு நான் என்ன செய்வேன் அப்படிங்கிறத மட்டுமே முன்னிறுத்தி ஓட்டு கேட்டார். எந்த இடத்துலையும் மதத்தை பற்றி ஒரு வெறுப்புணர்வாக பேசுகிறதோ இல்லை எந்த ஒரு வகையிலையும் அவருடைய பேச்சில் எந்த ஒரு வெறுப்புணர்வுமே கிடையாது. அவருடைய பேச்சை ஒரு வேளை பிரச்சார பேச்சை நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது மாதிரி எந்த ஒரு இடத்துலையும் அப்படி எதுவுமே பேசாமல் தன்னுடைய மக்கள் பணி தான் தனக்கு உள்ள ஒரு லட்சிய பணி, ஒரு குறிக்கோளாக அதில் இருந்து மக்களுக்கு சிறப்பாக செயல்படுவேன் அப்படின்னு அவர் நினச்சி இதை அதை ஒரு லட்சியமாக வச்சுட்டு அவர் செயல்படணுன்ட்டு களத்தில் குதித்தார். அதே மாதிரி நாடாளுமன்றத்தில் தேர்தலில் அவர் வெற்றியும் பெற்றார். வெற்றி பெற்றுட்டாருன்னா கூட ஏதோ சாதாரணமாக பத்தோட பதினொன்றாவதாக நானும் வெற்றி பெற்றேன் அப்படின்ற மாதிரிலாம் வெற்றி பெறாமல் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட அத்தனை வேட்பாளர்களையும் அவங்கள விட அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு ஓட்டு வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெற்றிருக்கார். இது சாதாரணமான எண்ணிக்கை கிடையாது. மறுபடியும் சொல்கிறேன், அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு வாக்கு வித்தியாசம். அப்போ மொத்த வாக்கு அவர் எவ்வளோ பெற்றார் அப்படின்னா கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஓட்டுகளை பெற்றார். ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஓட்டுகளை அவர் பெற்றார். வாக்கு வித்தியாசமே அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு.
இது சாதாரணமான வாக்கு வித்தியாசம் கிடையாது. ஒட்டுமொத்த தமிழகத்துலேயுமே இந்த அளவுக்கு ஓட்டு வித்தியாசத்தில் யாருமே ஜெயிக்கவே இல்லை. திமுகவில் கூட அத்தனை வேட்பாளர்களை நிறுத்தினாங்க. பெரிய பெரிய வேட்பாளர்கள், ரொம்ப பிரபலமான முகங்கள்லாம் நிறுத்தினாங்க. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் அம்மையார் கனிமொழி, அதே மாதிரி ஐயா டிஆர் பாலு, அது மாதிரி இன்னும் ஒவ்வொருத்தரை சொல்லிகிட்டே இருக்கலாம். கலாநிதி வீராசாமி சகோதரர், அதே மாதிரி தயாநிதி மாறன் அப்படின்னு நிறைய பேரை சொல்லலாம். தமிழச்சி தங்கப்பாண்டியன் அப்படின்னு இவங்கெல்லாம் வந்து ரொம்ப எல்லாருக்குமே அறிமுகமான ஒரு முகம். ஆனால் இவர் சசிகாந்த் செந்தில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். திருவள்ளூரில் தனி தொகுதியில் நின்று இத்தனை சதவீத ஓட்டுகளை பெற்றார். அதுதான் அவர்கிட்ட இருந்த ஒரு பெரிய சிறப்பு. ஒட்டுமொத்த திமுகவினரே இவரை பார்த்து அசந்து போயிட்டாங்க. சொல்லப்போனால் முதலமைச்சரும் கூட இவருடைய வெற்றியை பார்த்து அசந்து போயிட்டார், வியந்து போயிட்டார். மக்கள் இந்த அளவுக்கு பேராதரவோடு சசிகாந்த் செந்தில் ஆதரிச்சிருக்காங்க அப்படின்றத அவர் வாயாலேயே சொல்ல வச்சார். அந்த அளவுக்கு இவருடைய ஓட்டு சதவீதம் நாடாளுமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்த பேரையும் வாயடைச்சு போக பண்ணுச்சு. தன்னை எதிர்த்து போட்டியிட்ட இட்டவங்களெல்லாம் ஒன்றுமில்லாமல் ஆக்குனார் சசிகாந்த் செந்தில் ஐயா. இன்றைக்கி வரைக்குமே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சா கூட கரெக்டாக அவர் என்ன செய்ய போகிறார் அந்த தொகுதிக்கு, தனக்கு இருக்கிற கடமை என்ன அப்படிங்கிறத அவர் அழகாக தெளிவாக பேசுவார். ஒருவேளை இது வரைக்கும் சசிகாந்த் செந்தில் ஐயாவை பற்றி உங்களுக்கு தெரியல அப்படின்னா, இதுக்கப்புறம் அவருடைய பேச்சு, அவர் ரொம்ப பத்திரிகையாளரெல்லாம் அடிக்கடி சந்திக்க சந்தித்ததே கிடையாது. அவர் ரொம்ப அந் அந்த அளவுக்கு ஒரு பெரிய தன்னுடைய ஒரு வாரிசு அப்படின்லாம் சொல்ல முடியாது. அவரை ஒரு பிர பிரபலமான அரசியல்வாதியின் வாரிசுலாம் சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு எந்த ஒரு பின்புலமே இல்லாமல் அவர் தனி ஒரு ஆளாக களத்தில் நின்று தான் செய்து கொண்டிருந்த ஐஏஎஸ் வேலையை பணியை ராஜினாமா செஞ்சுட்டு அரசியலுக்கு வந்தார். அது எந்த இடத்துலையும் அதை பற்றியும் பெருமையாக பேசிக்கல. நான் ஐஏஎஸ் நான் படித்தேன், நான் அதை ராஜினாமா பண்ணேன், நான் அரசியலுக்கு வந்தேன் அப்படின்னு எந்த இடத்துலையும் அவர் அப்படி பெருமையாக பேசினது கிடையாது. ரொம்ப நல்ல ஒரு மனிதர். இப்படியாப்பட்ட வேட்பாளர்கள் தான் அந்தந்த தொகுதிக்கு அவசியம். உண்மையாக நேர்மையாக நடந்துக்கிற வேட்பாளர்களில் விரல் விட்டு எண்ணக்கூடிய வேட்பாளர்களில் திரு சசிகாந்த் செந்தில் ஐஏஎஸ் ஐயா அவர்கள் உண்மையாகவே மக்களால் போற்றப்பட வேண்டியவர், பாராட்டப்பட வேண்டியவர். அதனால் ரொம்ப டிவிலெலாம் வரமாட்டார், அவரை நீங்கள் பார்க்க முடியாது. ஆனாலும் யூடியூப்லலாம் இருக்கும் அவருடைய ஸ்பீச் எல்லாமே பாருங்கள். அவர் எப்படியாப்பட்ட ஒரு மனிதர் என்பது அவருடைய பேச்சு, அவருடைய நடவடிக்கைகளே தெரியும். திருவள்ளூர் மாவட்டத்தில் தெரிஞ்சவங்க இருந்தால் கூட நீங்கள் அவங்கள பற்றிலாம் விசாரித்து பாருங்கள். ரொம்ப நல்லா திட்டங்களை செயல்படுத்திட்டு வராருன்னு அங்கே இருக்கவங்களாம் சொல்கிறாங்க.
ரொம்ப நல்ல ஒரு வேட்பாளர். அதனால தான் அவரை பற்றி நான் இன்றைக்கி ஸ்பெஷலாக இந்த காணொலி தொகுப்பை போட்டிருக்கேன். அதனால் வாழ்த்துக்கள் ஐயா. உங்களுடைய பணி மென்மேலும் சிறக்க, வெற்றி பெற உங்களுக்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.